ஏடி ஏடி பார்வதியே, எந்த இடம் போனாலும் படியளக்க போ.
கிராமங்களில் உள்ள கோயில் கொடை விழாக்களில் வில்லுப்பாட்டு இன்றும் பாடப்பட்டு வருகிறது. பாரத கதை, ராமாயணம், நாட்டார் தெய்வங்கள் குறித்த கதைகளை நாட்டுப்புற பாடல்கள் போல கதையாக சொல்லப்படுகிறது. வில்லுடன் உடுக்கை, குடம், கட்டை என்று எளிமையான வாத்தியங்கள் முழங்க வில்லடிப்பவர் மட்டும் அல்லாமல் உடன் வாசிப்பவர்களுடன் உரையாடிக்கொண்டே நகைச்சுவை கலந்த புராண கதைகள் வில்லுப்பாட்டில் கூறப்படுகிறது. கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு கிராமத்தில் உள்ள ஒரு கோயிலில் கொடை என்றால் இரவு விடிய விடிய வில்லுப்பாட்டு நடைபெறும். வீட்டின் முற்றத்தில் பாய் தலையணையுடன் உட்கார்ந்து ஓய்வெடுத்தபடி கிராம மக்கள் வில்லுப்பாட்டினை கேட்டு ரசிப்பார்கள். அந்த நிலை சற்று மாறியிருக்கிறது.
மரம் இப்ப ஆழம் குளம், ஏற்கனவே ஆழம் குளம்னா ஒரு குளம் இருக்கு. அந்த
இன்றைய காலகட்டத்தில் வயதானவர்கள் மட்டுமே வில்லுப்பாட்டை ரசித்து வருகிறார்கள். இளைஞர்களின் கூட்டம் குறைவாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் கச்சேரி, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளால் வில்லுப்பாட்டு கோயில் விழாக்களில் குறைவாக இடம்பெறுகின்றன. ஆனால் வில்லுப்பாட்டுக்கு என்றும் மவுசு குறையவில்லை என்கிறார் வில்லிசை பெண் கலைஞர் கமலா. திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை கட்டளை குடியிருப்பை சேர்ந்த வில்லிசை கலைஞர் கமலாவுடன் சிறப்பு பேட்டி.
எங்கள் ஊர் செங்கோட்டை பக்கத்தில் இருக்கிறது கட்டளை குடியிருப்பு. நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அந்த தொழில் பார்க்குறேன். என் பேர் எஸ் கமலா. நாங்கள் வில்லுப்பாட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் படித்தது பத்து வயசுலேயே நான் வில்லு ப்ரோக்ராம் படிச்சிட்டேன். அம்மா வந்து ஆசைப்பட்டாங்க படிக்க வைக்கணும் அப்படின்னு. அம்மா தான் சொன்னாங்க, படிக்கம்மா உனக்கு படிப்பு வரும்னாங்க. அப்பா யாருமே படிக்கிறதில்ல, நான் தான் படிச்சிருக்கிறேன். ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து வரைக்கும் ஸ்கூல் போனேன், அப்புறம் போகல. அப்புறம் வில்லுப்பாட்டு ரொம்ப பிடிக்கும் அம்மா சொன்னாங்க, சரி படினாங்க, படித்தேன். அப்புறம் பன்னெண்டு வயசு வரைக்கும் படித்து உள்ள அப்புறம் அம்மா ஊர் வந்து ஆய்க்குடி, அங்கே தான் அரங்கேற்றம் பண்ணணும். பின்ன அரங்கேற்றம் பண்ணி ஒரு பத்து வருஷம். அப்போம்லாம் இப்போ வில்லுப்பாட்டுனா ரொம்ப ரொம்ப வில்லுப்பாட்டு கிடையாது, சுமாராக தான் உண்டு. இப்போ தான் நிறைய வில்லுப்பாட்டுலாம் வந்திருக்கிறது. நான் படித்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகிட்டு. வில்லுப்பாட்டு அப்படின்னா அனுபவம் அப்படின்னா புராணங்கள் அதெல்லாம் கம்மியாக தெரியும். புராணங்கள்லாம் இப்போ யாருமே கேட்குறதில்ல, புராணங்கள் யாருமே கேட்குறதில்ல. சும்மா இப்போல்லாம் காமெடி தான். இப்போ சினிமாவில் எப்படி காமெடி பண்ணுறாங்களோ அது எப்படி ஓடுறதோ அது மாதிரி காமெடி தான். இளைஞர்கள்லாம் நம்ம இடத்துக்கு கூப்பிட அப்படின்னா ஒரு காமெடி பண்ணி தான் அவங்களெல்லாம் வரவழைக்க வேண்டியதாக இருக்குது. வயசால தான் இப்போல்லாம் புராணம்லாம் கேட்குறாங்க, இப்போல்லாம் யாருமே கேட்குறது கிடையாது. அதனால் வில்லுப்பாட்டு இல்லாத கோயிலே எதுவுமே கிடையாது. ஆடல் பாடல் கச்சேரி எது வந்தாலும் அதுக்கு கூட தடை இருக்கும். ஆனால் எங்கள் வில்லுப்பாட்டுக்கு என்றைக்குமே தடை கிடையாது. நாங்கள் வந்து படித்து இருபத்தஞ்சி வருஷமாக படிச்சிருக்கிறோம். இப்போ தான் டெல்லி போயிட்டு வந்தேன். தமிழ்நாடு சங்கத்தில் போய் வந்து அவார்டு வாங்கிட்டு வந்தோம். டெல்லி போயிருக்கிறேன், மும்பை போயிருக்கிறேன், கேரளா போயிருக்கிறேன், தமிழ்நாடு எல்லா ஏரியா சுற்றி இருக்கிறேன்.
கமலான்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், அப்படி தான் வாங்கியிருக்கிறோம். அதனால் வில்லுப்பாட்டு வந்து இன்னும் கொஞ்ச நாள் அழியாத, என்றைக்குமே அது அழியாத கலை. கலை என்றால் அது வில்லுப்பாட்டு தான். எத்தனை ஆடல் பாடல் வந்தாலும் கச்சேரி வந்தாலும் வில்லுப்பாட்டு ஒரு நாளும் அழியாது. ஏன்னா அதுதான் சிறந்த கலைன்பாங்க. அதாவது கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றால் அது கலை ஒன்று தான். கலை இருந்தால் தான் நம்மளை யாரும் அறிமுகம் காட்ட முடியும். கலை இல்லைன்னா யாருமே பார்க்க முடியாது. அதனால் கலை என்றால் வில்லுப்பாட்டு தான் நமக்கு. வில்லுப்பாட்டு தான் நம்ம இது வருஷம் இது வில்லுப்பாட்டு தான் படிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் பேர் செண்பகம். அவர் நல்ல டைப். அவர் அவர் தான் நமக்கு வந்து முயற்சி பண்ணுறாரு. அவர் முயற்சி பண்ண அப்படின்னா நம்மளாம் அந்த வில்லுப்பாட்டை வந்துக்கிட முடியாது. நல்ல டைப் அவங்க. ஏன்னா அவங்க வந்து முயற்சி பண்ணால் தான் அடுத்தடுத்துக்கு நம்மளாம் வர முடியும். இப்போ வந்து கச்சேரி படிக்கிறேன் அப்படின்னா அவங்களுடைய தயவு இருக்கிறனால தான் வந்து படிக்கிறேன். அதனால் நல்லா பார்த்துக்கிடுவாங்க. பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நல்லா ப்ரோக்ராம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு, இனிமேலும் ஓடும் அப்படின்னு நினச்சி ஆளும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அவார்டு இதெல்லாம் வாங்கினா அதெல்லாம் அவங்க இயற்கையாக வரக்கூடியது. காசு கொடுத்துலாம் அவார்டு கலைமாமணி பட்டெலாம் வாங்குறது கிடையாது. நம்மளை தேடி வரணும் அவார்டு. அதுதான் அதனுடைய குறிக்கோள் தான். நல்ல முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். முயற்சி நடக்கும். இப்போ தமிழ்நாடு சங்கம்லாம் போயிட்டு வந்திருக்கோம். டெல்லி போயிட்டு வந்தோம். சுதந்திர திருநாள் போயிட்டு வந்தோம். அங்கேருந்து அவார்டு கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் வாங்கியிருக்கிறோம். அவார்டு என்ன அவார்டு? இந்த புகழ்னா மக்களுடைய புகழ் தான் வாங்கியிருக்கிறோம். அதான் அவார்டு எங்களுக்கு. மக்கள் வந்து இப்போ நாளும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நாங்கள் தான் படிக்கிறோம். மக்கள் புகழ் தான் எங்களுக்கு அவார்டு. வேறு அவார்டு எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்களுக்கு மக்கள் தான் அவார்டு. அவங்க கொடுக்குற அவார்டு தான் அன்பு அவார்டு தான் எங்களுக்கு. தமிழ்நாடு தவிர்த்து திருநெல்வேலி மாவட்டம் ஃபுல்லாக போயிருக்கிறோம். கேரளா, கொல்லம், எடநாடு, அப்புறம் மும்பை, சென்னை, டெல்லி. லாஸ்ட் ஃபைனல் இப்போ தான் இப்போது ஃபைனலாக போயிட்டு வந்தோம். டெல்லி வரை போயிருக்கிறோம், ப்ரோக்ராம் போயிருக்கிறோம். இன்னும் ஒரே தரம் வெளிநாட்டு மட்டும் போகணும். அங்கே ஒரு தரம் ப்ரோக்ராம் பண்ணணும் கேட்டிருக்காங்க. பாஸ்போர்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் வெளிநாட்டில் போய் ப்ரோக்ராம் பண்ணணும். இதுதான் எங்களுடைய ஆசை. வேறு எந்த அரசாங்கத்தில் இருந்தெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல. அதெல்லாம் பார்க்கவும் கூடாது. அதெல்லாம் நம்ம வீட்டிலே எதிர்பார்த்தா வர வராதே. அரசாங்கத்தை என்ன எதிர்பார்க்கறது? அது நம்மளாக படித்த திறமையை பார்த்து கொடுத்தா அவார்டு உண்டு. இல்லைன்னா நம்மளாக தேடி போகிறது கிடையாது. அவங்களா கொடுத்தா வாங்கிக்கலாம். அதை வேற எதிர்பார்க்கறது கிடையாது. நமக்கு மக்கள் தான் முக்கியம். மக்களுடைய செல்வாக்கு தான் நமக்கு அவார்டு. வேறு எந்த அவார்டுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. போட்டி எதுவுமே கிடையாது. நமக்கு போட்டி எதுவுமே கிடையாது. ஆடல் பாடலோ கச்சேரிக்காரங்களோ எதுவுமே நமக்கு போட்டி கிடையாது. வில்லு பாட்டுக்கு யாருமே போட்டி இருக்க முடியாது. அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து தான் மேலே வருது. அது மேலே வர்றது, கோயிலுக்கு போகிறது, மக்களை கவர்ச்சி பண்ணுறது, அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து இருக்குது. அதுதான் திறமை தான். மற்ற இது போட்டி கிடையாது. இது வரைக்கும் நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது அறுபதாயிரம் கோயில் போயிருப்போம். வருஷம் அறுபது அறுபது தாண்டி இருக்கோம். அவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம். தலைமுறைக்கு எப்படின்னா அவங்க என்ன விரும்புகிறாங்களோ, இப்போ ராமாயணம் புராணம்லாம் அதெல்லாம் கேட்குறதுக்கு பெரிய ஆள் தான் கேட்பாங்க. வாலிபங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காமெடியோ ஒரு நகைச்சுவையோ ஒரு அவங்கள சிரிக்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா சும்மா காமெடி காமெடி பண்ணி அவங்கள மக்களை சிரிக்க வைக்கணும். அதுதான் நம்மளுடைய திறமை.